என்ன வசந்தி அக்கா, கப்பல் எதுவும் கவுந்துட்டா? கன்னத்துல கையை வச்சு உட்காந்துருக்கீங்க?
அட வா சின்ன பொண்ணு, சரியான பல்லு வலி சின்ன பொண்ணு, அதான்.
பல்லு வலி வர்ற அளவுக்கு அப்படி என்னத்தை தின்னீங்க? எதுவும் நல்லி எலும்பு குழம்புக்கு இது வச்சிருக்கீங்களோ?
அட நீ வேற சின்ன பொண்ணு, இந்த மனுஷனாவது நல்லி எலும்பு வாங்கிட்டு வந்து குடுக்கறதாவது. நீ வேற, இந்த தீபாவளிக்கு எல்லாரும் இனிப்பா கொடுத்துட்டாங்க பாத்துக்க, அதை தின்னு தின்னு பல்லெல்லாம் வலியா போச்சு.
அது சரி, ஓசியில கிடைக்குதுன்னு பிள்ளைங்களுக்கு கூட கொடுக்காம உட்காந்து தின்றுப்பீங்க, அதுதான் இப்படி பல்லு வலி வந்துட்டு.
அட இதெல்லாம் என்ன சின்ன பொண்ணு, வருஷத்துக்கு ஒரு தடவை தான் இந்த மாதிரி பலகாரம் எல்லாம் கிடைக்குது. நாம என்ன தினமுமா சுட்டு தின்னுக்கிட்டு இருக்கோம்? சரி அதை விட சின்ன பொண்ணு, அப்புறம் என்ன எதுவும் விஷயம் தெரிஞ்சுதா உனக்கு?
என்னக்க, என்ன விஷயம்?
அட அதான் நம்ம லட்சுமி அக்கா சரவணனோட விஷயத்துல ரொம்ப சோகமா இருக்கிறாங்க, எதுவும் தீபாவளிக்கு பலகாரம் சுட கூட வரமாட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லி தான் நாம எல்லாரும் தனித்தனியா பலகாரம் சுட்டுக்கிட்டோம். ஆனா இப்ப பாத்தியா இந்த லட்சுமி அக்கால அவங்க தங்கச்சி தங்கச்சி வீட்டுக்காரு குடும்பத்தோட வந்து எல்லாம் பலகாரம் சுட்டு வெடி வெடிக்கிறது என்ன ஒரே அமக்கலமால கொண்டாடிப்பட்டாங்க.
அட ஆமாக்க, நான் கூட ஏதோ அவங்க குடும்பத்தோட சோகமா இருப்பாங்க, தீபாவளி எதுவும் செய்ய மாட்டாங்க போலன்னு நினைச்சேன். பார்த்தா நல்லா தான் கொண்டாடிட்டாங்க.
ஏ சின்ன பொண்ணு, ஒருவேளை அந்த பொண்ணு வீட்டுல ஒத்துட்டு இருப்பாங்களோ, அதான் இவ்வளவு சந்தோஷமா கொண்டாடி இருப்பாங்களோ?
என்ன வசந்தி அக்கா பேசுற? அன்னைக்கு நாம போனப்போ அந்த பொண்ணோட அப்பா பேசின பேச்சு உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா? அந்த மனுஷனாவது கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறதாவது, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை வசந்தி அக்கோ.
அப்புறம் எப்படி சின்ன பொண்ணு இவ்வளவு சந்தோஷமா பண்டிகையை கொண்டாடினாங்க? அது மட்டும் இல்ல, இந்த சரவண பையன் கூட காலங்காத்தால எந்திரிச்சு ஒரே பட்டாசு வெடிக்கிறது தான் போ. அதான் எனக்கு ஒரே சந்தேகமா இருக்குது, ஒருவேளை ஒத்துக்கிட்டு இருப்பாங்களோன்னு.
பொண்ணு வீட்டுல ஒத்துக்கிட்ட மாதிரி ஒன்றும் எனக்கு தெரியல. சரி, ஏதோ வருஷத்துக்கு ஒரு தடவை பண்டிகை வருது, சோகமா இருக்க வேணாமேன்னு சொல்லி, அதுவும் இல்லாம அவங்க தங்கச்சி அவங்க எல்லாம் வந்தாங்கல்ல, அதனால ஒரு வேளை கலகலப்பா இருந்திருப்பாங்களோ என்னவோ. மத்தபடி ஏதாவது ஒத்துக்கிட்டு இருந்தா லட்சுமி அக்கா தான் நம்ம கிட்ட வந்து சொல்லியிருப்பாங்கல்ல.
அட அதுவும் சரிதான். சரி சின்ன பொண்ணு, நாம பேசாம லட்சுமி அக்கா வீட்டுல போய் என்ன ஏதுன்னு கேட்டு வருவோமா?
எக்கோ, இப்ப அவங்க வீட்டுல தங்கச்சி தங்கச்சி வீட்டுக்காரங்களாம் இருக்காங்க. இப்ப போய் எப்படி கேக்குறது சொல்லுங்க? அவங்க இன்னைக்கோ நாளைக்கோ அவங்க ஊருக்கு கிளம்பிடுவாங்கல்ல, அதுக்கப்புறமா லட்சுமி அக்கா எப்படி இருந்தாலும் நம்ம கூட தான் வந்தாகணும். அப்ப விஷயம் என்னன்னு தெரிஞ்சுட்டு போகுது.
ஆமா ஆமா, நீ சொல்றதும் சரிதான். இருந்தாலும் எனக்கு என்னவா இருக்கும்னு தெரிஞ்சுக்காம தலையெல்லாம் வெடிச்சிரும் போலயே இருக்கு பாத்துக்க.
அட அது என்னமோ உண்மைதான், அடுத்தவங்க வீட்டு கதை என்னாச்சுன்னு தெரிஞ்சுக்கிறாம இருக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். சரி போட்டு விடுங்க, இன்னைக்கு ஒரு நாள் பார்ப்போம். நாளைக்கு அவங்க ஊருக்கு போயிட்டா லட்சுமி அக்காவை பார்த்து என்ன ஏதுன்னு கேட்டா போச்சு.
ஆ சரி சின்ன பொண்ணு. ஏ தானோ, இன்னைக்கு இருந்துட்டு நாளைக்கு போலாம்ல? ஐயோ இல்லக்கா, 10 நாள் லீவை விட்டுட்டு இன்னைக்கு தான் பள்ளிக்கூடத்தை வந்திருக்காங்க. இன்னைக்கே போகல பாத்துக்கங்க. இனி நாளைக்கும் போகாம இருந்தா சரி வராதுக்கா, இன்னைக்கு போயே ஆகணும். அட சரி தானோ, இன்னைக்கு போய்க்க, மதியமா சாப்பிட்டுட்டு சாயந்தரத்தோட போனா பத்தாதா? இல்லக்கா, இந்த சோனி இன்னைக்கு போய் தான் பேக் ஒரு இடத்துல கிடக்கும், யூனிஃபார்ம் ஒரு இடத்துல கிடக்கும், எல்லாத்தையும் தேடி எடுத்து சரி பண்ணி ஓர்சாக்கி வச்சாதான் நாளைக்கு எந்திரிச்சு பள்ளிக்கூடத்துக்கு போக முடியும். அது மட்டும் இல்லக்கா, இங்க வரும்போது வீடு போட்டது போட்டபடி போட்டுட்டு வந்துட்டேன் பாத்துக்கங்க. இன்னைக்கு போய் தான் எல்லாத்தையும் சரி பண்ணி சுத்தம் பண்ணி வைக்கணும்.
என்ன தனம் நீ, பிள்ளைங்க நீ எல்லாம் இருந்தப்ப வீடு நல்லா கலகலப்பா இருந்துச்சு பாத்துக்க. இனி நீங்க போயிட்டீங்கன்னா வீடே வெறிச்சோன்னு போயிரும். அதுக்கு என்னக்கா, சோனிக்கு பள்ளிக்கூடம் லீவ் விடும்போது வந்துடுறோம். சரி தனம், சாப்பாடு அடுப்புல வச்சிருக்கேன். சாப்பாடு ஆயிரட்டும், சாப்பாடு குழம்பு எல்லாம் கட்டி தரேன், கொண்டு போய்க்க. மதியத்துக்கு அங்க போய் இனி எல்லாம் வேலையும் பார்த்து சமைக்கிறது ரொம்ப கஷ்டம். இல்லக்கா, நான் அங்க போய் ஏதாவது செஞ்சுக்கிறேன். நீ அங்க போய் வேலையெல்லாம் பண்ணி சமையலை பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்குள்ள ரொம்ப நேரமாயிருந்தானோ. வேண்டாம், சாப்பாடு குழம்பு இப்ப ஆயிரும், நான் இப்ப கட்டி தரேன். தீபாவளி பலகாரம்லாம் இருக்கு, எல்லாம் கட்டி தரேன். அதுக்கப்புறமா நீ போனா போதும், சரியா? ஆ சரிக்கா. சரி தனம், நான் போய் எல்லாம் எடுத்து வைக்கிறேன். என்ன, நீ பிள்ளைங்க துணியெல்லாம் பார்த்து எல்லாம் பக்குவமா எடுத்து வை. சரிக்கா. ஏ சோனி, உன் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து பேக்ல வை. ஆ சரிம்மா. ஏ சோனி, இத்தனை நாள் நீ சித்தார்த்த குட்டி எல்லாம் இருந்தப்போ எவ்வளோ ஜாலியா நம்மளாம் விளையாடிக்கிட்டு இருந்தோம். இப்போ நீங்க போயிட்டீங்கன்னா எனக்கு ரொம்ப போர் அடிக்கும் சோனி. என்ன பண்றது சத்யா, ஸ்கூல் தொடங்கிட்டாங்கல்ல, இனி அடுத்த லீவ் விடும்போது நான் வரேன். என்ன ஏ சித்தார்த்து, எலும்புடா, நம்ம வீட்டுக்கு போகணும், ரெடியாகு. போ சோனி, நான் ஒன்னும் வரல, நான் சத்யா அக்கா கூட விளையாடிட்டு இருக்க போறேன், நீ வேணா போ. டேய் ஒழுங்கா எந்திரிடா, இல்லனா இப்ப அம்மா வந்து உன்னை அடிக்கும் பாத்துக்க. சோனி, நம்ம வீட்டுக்கு போகும்போது இந்த ட்ரெயின் கொண்டு போலாம். டேய் அதெல்லாம் கொண்டு போக கூடாது, அது சத்யா அக்காவோடது இல்ல, இங்க விளையாடிட்டு வச்சுட்டு தான் வரணும், சரியா? எனக்கு ட்ரெயின் வேணும், வேணும். சித்தார்த்த குட்டி அழாதீங்க, ட்ரெயின் வேணுமா? சரி கொண்டு போய்க்கோங்க. சரி, சத்யா அக்கா தான் நல்ல அக்கா. இரு இரு, அம்மா கிட்ட போய் சொல்றேன் இரு. எவன்டா அவன் தீபாவளி முடிஞ்சு இன்னும் பட்டாசு வெடிச்சுக்கிட்டு இருக்கிறது? தூங்க விடுறாங்களா மனுஷனை? இவனுங்களுக்கெல்லாம் எங்க இருந்து தான் இவ்ளோ பட்டாசு கிடைக்குதோ தெரியல. நமக்கெல்லாம் தீபாவளி அன்னைக்கு வெடிக்கிறதுக்கே பட்டாசு இல்ல. வெடிச்சு முடிச்சிட்டாங்க போல. இனியாவது நிம்மதியா தூங்குவோம். டேய் மனோஜ், டேய் மனோஜ். என்னம்மா? இங்க வாடா கொஞ்சம். போம்மா, நான் தூங்கிட்டு இருக்கேன், என்னால ஒண்ணும் வர முடியாது. இவன் ஒருத்தன். ஏ மஞ்சு, இங்க வா மஞ்சு. என்னம்மா? இந்தாடி, பூமாரியோட அம்மா துணி தைக்கிறதுக்கு கொடுத்திருந்தாங்க, தைச்சாச்சுன்னு சொல்லி கொண்டு போய் கொடுத்துட்டு வா போ. சரிம்மா. என்னது, தீபாவளியும் முடிஞ்சிருச்சு. இனி கல்யாணத்துக்கு 20 நாள் தாங்க இருக்கு. நகை புடவையெல்லாம் எடுக்க வேணாமாங்க? எப்பங்க போறது? சொந்தக்காரங்களுக்கெல்லாம் வேற சொல்லணும்.
கொஞ்சம் பொறு சாந்தி, எல்லாம் பண்ணுவோம். கொஞ்ச நாள் போகட்டும், அதுக்கப்புறம் எல்லாம் பண்ணுவோம்.
என்னது கொஞ்ச நாள் போகட்டுமா? என்னங்க சொல்றீங்க? கல்யாணத்துக்கு இன்னும் 20 நாள் தான் இருக்கு. எல்லாருக்கும் சொல்லணும், புடவை நகை எடுக்கணும், புடவையெல்லாம் தச்சு கிடைக்க வேண்டாமா சொல்லுங்க? நீங்க என்னடானா இவ்வளவு அசால்ட்டா கொஞ்ச நாள் போகட்டும்னு சொல்றீங்க. துபாய்க்கு போன மாப்பிள்ளை வேற இன்னும் 10 நாள்ல வந்துருவாரு. கல்யாண வேலை எதுவும் பண்ணாம இருந்தா என்னங்க நினைப்பாரு? இப்ப என்னதான் நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க?
அட, இப்ப எதுக்கு சாந்தி இவ்வளோ கோவப்படுற? புடவை நகை எடுக்கணும், சொந்தக்காரங்களுக்கு சொல்லணும், அவ்வளவுதானே? பண்ணுவோம் சாந்தி.
என்னத்த பண்ணுவோம்? இனி எப்ப பண்ண போறீங்க நீங்க? உங்களை பார்த்தா கல்யாண வேலையெல்லாம் செய்யற மாதிரி எனக்கு எதுவும் தெரியல. என்னதான் முடிவா இருக்கீங்கன்னு சொல்லுங்க.
அட, அது இல்ல சாந்தி, நம்ம பொண்ணுக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு நமக்கே நல்லா தெரியும். அதான் சரி கொஞ்சம் யோசிச்சு பண்ணுவோன்னு இருக்கேன்.
என்னத்தங்க யோசிச்சு பண்ண போறீங்க? கிருஷ்ணாக்கு நம்ம பொண்ணை கட்டி கொடுக்குற ஐடியா உங்களுக்கு இருக்கா இல்லையா? இல்ல அந்த ஒண்ணும் இல்லாத வெறும் பயலுக்கு கட்டி கொடுக்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? எதுவா இருந்தாலும் இப்பவே சொல்லிருங்க.
நான் அப்படி சொன்னா சாந்தி, அந்த பயலுக்கு கட்டி கொடுக்கணும்னு நான் நினைக்கல. ஆனா நம்ம பொண்ணுக்கு விருப்பம் இல்லாம இந்த கல்யாணத்தை இப்ப பண்றது சரியானதா நான் கேக்குறேன்.
அவ விருப்பப்பட்டு கட்டிக்கணும்னா இந்த ஜென்மத்துல கட்டிக்க மாட்டா. எல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சா கொஞ்ச நாள் போனா எல்லாம் சரியா போயிரும். அது இல்லாம நீங்க ஏதோ முட்டாள்தனமா யோசிச்சு அந்த பயலுக்கு கட்டி கொடுக்கலான்னு ஏதோ முடிவு பண்ணிடாதீங்க. கடைசியில நம்ம பொண்ணு கஷ்டப்படுறத நாம தான் பார்க்கணும். இவனுக்கு கட்டி வச்சோம்னா கொஞ்ச நாள் முடிஞ்சதுக்கு அப்புறமா அவளே சரியா போயிருவா. அப்புறமா நம்ம புள்ள நல்லா சந்தோஷமா இருப்பா. அதனால எதையும் யோசிக்காம கல்யாண வேலையை பாக்குற வழிய பாருங்க.
அட, அது இல்ல சாந்தி, நம்ம கிருஷ்ணாவுக்கே நம்ம கீர்த்திய கட்டி வைப்போம், அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆனா அதை அவளே மனசார ஒத்துக்கிட்டு கட்டணும், அப்பதானே நமக்கும் சந்தோஷம்.
அவ எப்படிங்க கிருஷ்ணாவை கட்டிக்கிறதுக்கு ஒத்துக்குவா? அவ தான் அந்த பையனை நினைச்சுக்கிட்டு இருக்காளே, அப்புறம் எப்படி ஒத்துக்குவா?
ஒத்துக்க வைக்கணும் சாந்தி.
எப்படிங்க?
ஐயோ சாந்தி, நம்ம பொண்ணு நம்ம மேல இருக்கிற பாசத்துல இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாலே தவிர அவ மனசு பூரா அந்த பையனை கட்டிக்கிட்டாதான் சந்தோஷமா இருப்போம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கா. அது முதல்ல தப்பு. அந்த பையனை கட்டிக்கிட்டா சந்தோஷமா நிம்மதியா வாழ முடியாதுன்னு அவளுக்கு முதல்ல புரியணும். அப்ப அவளே தன்னால வந்து, அப்பா நீங்க சொல்ற பையனை கட்டிக்கிறதுக்கு நான் சம்மதிக்கிறேன்னு சொல்லுவா.
ஏங்க, அவன் வீட்டுல போய் இருந்தா சந்தோஷமா இருக்க முடியாதுன்னு இப்ப எப்படிங்க அவளுக்கு புரியும்? அவங்க வீட்டுல போய் இருந்தா தானே அது தெரியும்.
அதத்தான் சாந்தி நானும் சொல்றேன். அவ வீட்டுல போய் இருந்து அங்க வாழ முடியாது, ரொம்ப கஷ்டம்னு கீர்த்தி தெரிஞ்சுக்கணும்.
என்னங்க சொல்றீங்க? நம்ம பொண்ண அந்த பையன் வீட்டுல போய் தங்க வைக்கிறதா? என்னங்க விவரம் இல்லாம பேசுறீங்க? ஊர் உலகத்துல எங்கேயாவது இந்த மாதிரி நடக்குமா? நம்ம பிள்ளைய தனியா போய் அவன் வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறதா? நான் இதுக்கு ஒத்துக்கவே மாட்டேன்.
ஐயோ சாந்தி, நம்ம கீர்த்திய தனியா அவன் வீட்டுக்கு அனுப்பி வைக்கணும்னு நான் சொல்லல. நாமளும் கூட போய் இருப்போம்.
ஏங்க, என்னங்க ஆச்சு உங்களுக்கு? நாம போய் அந்த பையன் வீட்டுல இருக்கிறதா? எனக்கு ஒண்ணுமே புரியலையேங்க.
ஐயோ சாந்தி, உனக்கு புரியுற மாதிரி சொல்றேன். அந்த பையனை நம்ம கூப்பிட்டு பேசுவோம். இந்த கல்யாணத்துக்கு நாங்க சம்மதிக்கிறோம், ஆனா அதுக்கு முன்னாடி எங்க பொண்ணு உங்க வீட்டுல வந்து வாழறதுக்கு எல்லா வசதியும் இருக்கா, அவ அங்க சந்தோஷமா இருப்பாளான்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் நாங்க இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்குவோம். அதுக்கு ஒரு வாரம் நாங்க வந்து உங்க வீட்டுல இருக்கிறோம்னு சொல்லுவோம். நம்ம வீட்டுல இவ்வளவு வசதியோட இருந்த நம்ம பொண்ணு அவங்க வீட்டுல போய் ஒரு வாரம் என்ன சாந்தி, 2 நாள்ல சொல்லிடுவா, இந்த வீட்டுல என்னால இருக்க முடியாதுப்பா, நம்ம வீட்டுக்கு போவோம், நீங்க சொல்ற பையனையே நான் கட்டிக்கிறேன், எனக்கு இந்த பையன் வேண்டான்னு அவ வாயாலேயே சொல்லுவா.
ஏங்க, இதெல்லாம் சரிப்பட்டு வருமாங்க? நம்ம சொந்தக்காரங்களுக்கெல்லாம் இந்த விஷயம் தெரிஞ்சா நம்ம மானமே போயிருங்க.
இந்த விஷயம் நம்மளை தவிர வேற யாருக்குமே தெரிய வேணாம் சாந்தி. ஏன் நம்ம கிரணுக்கு அம்மாவுக்கு கூட இந்த விஷயம் தெரிய வேணாம். உனக்கு எனக்கு கீர்த்திக்கு மட்டும் தெரிஞ்சா போதும்.
ஏங்க, நம்ம அந்த பையன் வீட்டுல போய் ஒரு வாரம் இருந்தா அம்மாக்கும் கிரணுக்கும் எப்படிங்க தெரியாம இருக்கும்?
ஐயோ சாந்தி, அம்மா கிட்டயும் கிரண் கிட்டயும் கீர்த்தியோட படிப்பு விஷயமா ஒரு வாரம் வெளியூர் போகணும்னு சொல்லுவோம். அம்மாவையும் கிரணையும் கொண்டு போய் அக்கா வீட்டுல விட்டுட்டு நாம 3 பேரும் மட்டும் அந்த பையன் வீட்டுல போய் ஒரு வாரம் இருப்போம். சரியா? ஒரு வாரம் முடியறதுக்குள்ள கீர்த்தியே அவனை பிடிக்கல, இந்த கல்யாணம் வேண்டான்னு சொல்லிட்டான்னா நாம நம்ம வீட்டுக்கு வந்துருவோம். அப்புறம் எப்பவும் போல கல்யாண வேலையை பார்த்துக்குவோம். என்ன சொல்ற?
ஏங்க, எனக்கு என்னமோ இது சரிப்பட்டு வரும்னு தோணலைங்க. மாப்பிள்ளை வேற ஃபோன் பண்ணி கேட்பாரு, எப்படிங்க சமாளிக்க போறோம்?
அதெல்லாம் எப்படியாவது சமாளிச்சுக்குவோம் சாந்தி. ஆனா நம்ம பொண்ணு இப்போ நம்ம மேல இருக்கிற பாசத்துல தான் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டு இருக்கா. மத்தபடி அவ மனசு பூரா அந்த பையன்தான் இருக்கான்.
ஒருவேளை நம்ம பொண்ணு அப்பா அம்மா நம்ம சந்தோஷத்துக்காக எதுவுமே பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு தோண ஆரம்பிச்சிருச்சுன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் நம்மளை விட்டு அந்த பையன் கூட போறதுக்கு கூட அவ தயங்க மாட்டா. அதனாலதான் சொல்றேன், நம்ம பொண்ணு நமக்கு வேணும்னா நம்ம இதை பண்ணி தான் ஆகணும் சாந்தி.
எனக்கு என்னமோ இது பெரிய பிரச்சனையாயிருமோன்னு தோணுதுங்க.
இங்க பாரு, எந்த பிரச்சனையும் ஆகாது, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் சரியா? நான் சொல்ற மாதிரி நீ செஞ்சா மட்டும் போதும். போ, போய் கீர்த்திய முதல்ல வர சொல்ல, அவகிட்ட நான் பேசிக்கிறேன்.
சரிங்க. அப்பா கூப்பிட்டீங்களாப்பா?
ஆமாம்மா கீர்த்தி, அது அந்த பையன் பேரு என்னம்மா?
அப்பா சரவணன்பா.
சரவணன். அந்த தம்பி என்னை பார்த்து பேசிச்சுமா, அதான் சரி அப்பாவும் யோசிச்சு பார்த்தேன், உனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு அப்பாவுக்கும் தெரியும். அதான் சரி எதுக்கு பாவம் உன்னை கஷ்டப்படுத்திக்கிட்டு, அதான் கல்யாணத்தை வேண்டான்னு வச்சிடலான்னு முடிவு பண்ணியிருக்கம்மா.
அப்பா நிஜமாவாப்பா சொல்றீங்க?
ஆமாம்மடி, அது மட்டும் இல்ல, உனக்கு பிடிச்ச வாழ்க்கையே உனக்கு அமைச்சு வைக்கலான்னு அப்பாவும் அம்மாவும் சேர்ந்து முடிவு பண்ணியிருக்கோம்.
அப்பா நிஜமாவாப்பா சொல்றீங்க? என்னால நம்பவே முடியலப்பா.
அட நிஜமா தாமடி சொல்றேன், உன்னோட சந்தோஷம்தான் எங்க சந்தோஷம். நீ கஷ்டப்படுறத பார்த்துட்டு அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் நிம்மதியா இருக்க முடியுமா சொல்லு?
அப்பா ரொம்ப தேங்க்ஸ்ப்பா. நீங்க ஒத்துக்குவீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலப்பா. எனக்கு இப்பதான் ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா.
அப்புறம் இதுல ஒரு சின்ன பிரச்சனை இருக்குமா. என்னன்னா, நம்ம மாமா கிட்ட கிருஷ்ணாக்கும் உனக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதா பேசியிருந்தோம் இல்லையா? இப்ப திடீர்னு இல்ல வேற யாருக்கோ கட்டி கொடுக்க போறோம்னு தெரிஞ்சா உன் மாமா ரொம்ப கோவப்படுவான் பாத்துக்க. அவன்கிட்ட பொறுமையா தான் சொல்லி புரிய வைக்கணும். அதனால அது வரைக்கும் இந்த விஷயம் வேற யாருக்கும் தெரிய வேண்டாம். உனக்கு எனக்கு அம்மாக்கு மட்டும் தெரிஞ்சா போதும். பாட்டிக்கிட்டையும் கிரண்கிட்டையும் கூட சொல்ல வேணாம், சரியம்மா?
ஆ சரிப்பா.
சரிம்மா, உனக்கும் அந்த பையனுக்கும் கல்யாணத்தை பண்ணி வைக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம அவங்க கிட்ட பேசி எல்லாம் முடிவு பண்ணணுமா இல்லையா? அதனால நாளைக்கே நம்ம அந்த தம்பி வீட்டுக்கு போய் எல்லாம் பேசி முடிவு பண்ணிக்கலாம். என்னம்மா?
ஆ சரிப்பா.
அப்புறம் இன்னொரு விஷயம்மா, அது நம்ம மாமா பையனுக்கு உன்னைய கட்டி வைக்கலான்னு இருந்தப்போ அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் கொஞ்சம் நிம்மதியா இருந்துச்சு. ஏன்னா நமக்கு தெரிஞ்சவங்க பாத்தியா. ஆனா இவங்க எப்படி என்ன ஏது எதுவுமே நமக்கு தெரியாது. அதனால நம்ம ஒரு வாரம் நீ நானு அம்மா 3 பேரும் அவங்க வீட்டுல போய் தங்கி எப்படி என்ன ஏது எல்லாமே அப்பாவுக்கு மனசுக்கு பிடிச்சிருந்தா இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கலான்னு இருக்கம்மா.
ஆ சரிப்பா, கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும்பா.
ஆ சரிம்மா, அதை அங்க போய் பார்த்துக்கிடுவோம். நாம உனக்கு படிப்பு விஷயமா வெளியூர் போறதா சொல்லிட்டு ஒரு வாரம் அங்க போய் இருக்க போறோம். சரியம்மா, இந்த விஷயம் வேற யாருக்குமே தெரிய வேணாம்.
ஆ சரிப்பா, நான் சரவணனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன்.
ஆ சரிம்மடி.
ஹலோ சரவணன்.
ஆ சொல்லு கீர்த்தி, என்ன இந்நேரத்துல கூப்பிட்டுருக்க? வீட்ல யாரும் இல்லையா?
ஐயோ சரவணன், நான் இப்ப சொல்ல போற விஷயத்தை கேட்டா நீங்க ரொம்ப சந்தோஷப்படுவீங்க.
என்ன கீர்த்தி சொல்லு.
ஐயோ சரவணன், அப்பா நம்ம லவ்வுக்கு ஓகே சொல்லிட்டாரு.
ஏன் கீர்த்தி என்ன சொல்ற, நிஜமாவா?
ஐயோ ஆமா சரவணன், என்னாலயே நம்ப முடியல. அப்பா திடீர்னு என்ன கூப்பிட்டு இந்த கல்யாணத்தை நிறுத்திடலாம், நீ விரும்புற பையனோடயே உனக்கு கல்யாணத்தை முடிவு பண்ணிடலாம்னு சொல்லிட்டாரு.
என்னால நம்பவே முடியல கீர்த்தி, உங்க அப்பா இவ்ளோ சீக்கிரம் மனசு மாறுவார்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
நானும் தான் சரவணன். ஆனா அப்பா என்ன கூப்பிட்டு இப்படி சொன்னதும் எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. அவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு தெரியுமா?
எப்படியோ கீர்த்தி, உங்க அப்பா மனசு மாறிட்டாரே, அதுவே போதும். சரி, அப்போ அந்த துபாய் மாப்பிள்ளை கிட்ட என்ன சொன்னீங்க?
ஐயோ சரவணன், இன்னும் யார்கிட்டயுமே எதுவுமே சொல்லல. அப்பா என்ன சொல்றாருன்னா, உங்களை பத்தி எதுவும் அப்பாவுக்கு தெரியாது இல்லையா, அதனால உங்க வீட்டுக்கு வந்து ஒரு 1 வீக் ஸ்டே பண்ணிட்டு அங்க எப்படி அப்பாக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொன்னா அதுக்கப்புறமா உடனே கல்யாணத்தை வச்சுக்கலாம், அதுக்கப்புறம் எல்லார்கிட்டயும் சொல்லலாம்னு சொல்லிட்டாரு.
என்னது, எங்க வீட்டுல வந்து 1 வீக் ஸ்டே பண்ண போறீங்களா?
ஆமா சரவணன், அப்பா கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டதே பெரிய சந்தோஷம். ஆனா அதை விட உங்களை எப்படா பாப்பேன்னு காத்துக்கிட்டு இருந்தேன். ஒரு வாரம் உங்க வீட்லயே வந்து ஸ்டே பண்றதுக்கு சான்ஸ் கிடைச்சிருக்கு. எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா சரவணன்?
என்ன கீர்த்தி புரியாம பேசுற? கல்யாணத்துக்கு முன்னாடி எங்க வீட்டுல வந்து நீங்க ஒரு வாரம் இருந்தா எல்லாரும் என்ன நினைப்பாங்க?
என்ன சரவணன் நீங்க இப்படி சொல்றீங்க? அதுல என்ன இருக்கு? அப்பாக்கு உங்களை பத்தி எல்லாம் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் 1 வீக் ஸ்டே பண்ணணும்னு சொல்றாரு. இப்ப போய் நம்ம முடியாது அப்படின்னு சொன்னோம்னா அப்பா எப்படி இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்குவாரு சரவணன்? இப்ப நமக்கு இதுவா முக்கியம்? அப்பா நம்ம கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறது தானே முக்கியம்.
அதெல்லாம் சரிதான் கீர்த்தி, ஆனா எங்க வீட்டுல இதை எப்படி எடுத்துப்பாங்கன்னு தெரியலையே.
என்ன சரவணன் நீங்க, இந்த கல்யாணத்துக்கு எங்க அப்பா தான் பெரிய பிரச்சனையா இருந்தாரு. இப்ப அவரே மனசரங்கி வந்து இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறேன், ஆனா ஒரு வாரம் அங்க இருக்கணும்னு சொன்னாரு. ஆனா அதை கூட பண்ணலன்னா அப்புறம் எப்படி சரவணன்? நீங்க தான் உங்க வீட்டுல பேசி எல்லாம் ரெடி பண்ணணும்.
சரி கீர்த்தி, எங்க வீட்ல என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல. நான் அப்பா அம்மா கிட்ட பேசிட்டு நான் சொல்றேன்.
இன்னைக்கே போய் பேசுங்க சரவணன். நாளைக்கு அப்பா உங்க வீட்டுக்கு வரணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு.
என்னது நாளைக்கேவா? என்ன கீர்த்தி இது? எங்க வீட்ல சொல்லி புரிய வச்சு அவங்க ஒத்துக்கணும் இல்லையா? இப்படி அவசரப்பட்டா எப்படி?
என்ன சரவணன் நீங்க? அப்பா நம்ம கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டதே பெரிய விஷயம். உங்க கூட ஒரு வாரம் இருக்கலாம்னு நான் அவ்வளவு சந்தோஷமா இருக்கேன். ஆனா நீங்க என்னடான்னா எதுவுமே இஷ்டம் இல்லாத மாதிரி பேசிட்டு இருக்கீங்க.
ஐயோ கீர்த்தி, அப்படியெல்லாம் இல்ல கீர்த்தி. ஒரு வாரம் கல்யாணத்துக்கு முன்னாடி எங்க வீட்டுல இருக்கிறதுங்கிறது எல்லாருமே எப்படி எடுத்துக்குவாங்கன்னு தெரியலல்ல, அதனாலதான் சொன்னேன். சரி, நான் இன்னைக்கு எங்க அப்பா அம்மா கிட்ட பேசிட்டு ஈவினிங் உனக்கு கால் பண்ணி சொல்றேன், சரியா?
சரி சரவணன்.
ஹே கீர்த்தி, ஃபீல் பண்ணாத கீர்த்தி. எனக்கும் நீ என் கூட வந்து இருக்கேன்றது நினைக்கும் போது சந்தோஷமா தான் இருக்கு. எங்க அம்மா அப்பா ஒத்துக்கணும்ல. இன்னைக்கு எப்படியாவது அவங்க கிட்ட பேசி ஓகே பண்ணிட்டு உனக்கு நான் கால் பண்றேன், சரியா?
சரி சரவணன்.
அம்மா.
வாப்பா சரவணா, வேலை முடிஞ்சுதா? இருப்பா, டீ போட்டு எடுத்துட்டு வரேன்.
அம்மா, அதெல்லாம் ஒன்றும் வேணும்மா. அப்பா வந்துட்டாரம்மா?
ஏ வந்துட்டாருப்பா, உள்ளதான் இருக்காரு.
அம்மா, உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும். அப்பாவை கொஞ்சம் கூப்பிடுங்கம்மா.
அப்படியாப்பா? ஏங்க ஏங்க இங்க கொஞ்சம் வாங்க, சரவணன் கூப்பிடுறான்.
என்னப்பா சரவணா?
அப்பா, அது வந்து கீர்த்தி எனக்கு இன்னைக்கு ஃபோன் பண்ணியிருந்தாப்பா.
யாருப்பா? ஓ, நீ சொன்னியே அந்த பிள்ளையாப்பா? என்னப்பா, என்ன விஷயம்?
அப்பா, அவளுக்கு விருப்பம் இல்லாம அவங்க வீட்டுல கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்கன்னு நான் அவங்க அப்பாவை பார்த்து பேசியிருந்தேன். அதனால அவங்க அப்பா வந்து சரி இந்த கல்யாணத்தை நிறுத்திடலாம், நீ விரும்புற பையனுக்கே உன்னை கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன். ஆனா அவங்க எப்படி என்ன ஏது எதுவும் நமக்கு தெரியாது இல்லையா? அதனால அவங்க வீட்டுல போய் ஒரு வாரம் இருந்து எப்படி என்ன ஏது பிடிச்சிருந்தா கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறேன்னு சொல்லியிருக்காருப்பா.
என்னப்பா சரவணா, என்ன சொல்ற? நம்ம வீட்ல வந்து ஒரு வாரம் தங்க போறாங்களா?
ஆமாம்மா, அவங்க அப்பாவுக்கு நம்மளை பத்தி எதுவும் தெரியாததுனால ஒரு வாரம் நம்ம வீட்டுல இருந்து எல்லாம் பிடிச்சிருந்தா கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறேன்னு சொல்லியிருக்காருமா. அதான் என்ன பண்றதுன்னு எனக்கு எதுவும் புரியலம்மா.
என்ன சரவணா இது? கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு வாரம் அந்த பிள்ளையும் அவங்க அப்பா அம்மாவும் வந்து நம்ம வீட்டில் தங்குனா அது நம்ம சொந்தக்காரங்களுக்கு அக்கம் பக்கத்துல எல்லாம் தெரிஞ்சா என்னப்பா நினைப்பாங்க?
ஆமாப்பா சரவணா, அக்கம் பக்கத்துல எல்லாம் தெரிஞ்சா தப்பா பேசுவாங்க. இந்த மாதிரி எல்லாம் ஊர் உலகத்துல எங்கேயாவது நடக்குமா சொல்லு?
அம்மா, நானும் கீர்த்தி கிட்ட சொன்னம்மா இதெல்லாம் சரிப்பட்டு வராதுன்னு. ஆனா அவ அப்பா கல்யாணத்துக்கு ஒத்துக்கணும்னா இதை விட்டா வேற வழி இல்ல, இப்படி பண்ணலைன்னா அவர் கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டாருன்னு சொல்றாம்மா. நான் என்னம்மா பண்றது?
ஏங்க என்னங்க இதெல்லாம்? அவனும் என்னெல்லாமா சொல்றான், என்னதாங்க பண்ணலாம்?
என்ன பண்றதுன்னு எனக்கும் ஒன்றும் புரியலையே லட்சுமி.
அப்பா, நீங்களும் அம்மாவும் யோசிச்சு முடிவு பண்ணி என்கிட்ட சொல்லுங்கப்பா. நான் அதை அவகிட்ட சொல்லிடுறேன். ஆனா அவங்க இங்க வந்து தங்கறதுக்கு நம்ம ஒத்துக்கலைன்னா அவங்க அப்பா இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டாரு. நீங்க தான்ப்பா யோசிச்சு சொல்லணும்.
என்னங்க இது, அவன் இப்படி சொல்லிட்டு போறான்?
என்ன பண்றது லட்சுமி, அவங்க இங்க வந்து தங்கலைன்னா அவங்க கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டாங்கன்னு இவன் சொல்றான். நாம என்ன பண்றது சொல்லு?
ஏங்க, அதுக்காக கல்யாணத்துக்கு முன்னாடி அந்த பிள்ளையும் உங்க அம்மா அப்பாவும் வந்து நம்ம வீட்டுல தங்குனா இங்க அக்கம் பக்கம் இருக்கிறவங்க எல்லாம் நம்மள தானங்க தப்பா பேசுவாங்க.
அதெல்லாம் சரிதான் லட்சுமி, ஆனா நமக்கு நம்ம பையனோட சந்தோஷம் முக்கியம் இல்லையா? பேசாம அவங்க இங்க வந்து ஒரு வாரம் தங்கட்டும். இந்த கல்யாணம் முடிஞ்சிருச்சுன்னா அப்புறம் எல்லாம் சரியா போயிரும்ல.
என்னங்க நீங்க, அப்ப அவங்க இங்க வந்து ஒரு வாரம் தங்குறதுக்கு ஒத்துக்கலாம்னு சொல்றீங்களா?
வேற வழி இல்லையே லட்சுமி, ஒரு வாரம் தானே தங்கிட்டு போட்டும். கேட்குறவங்க கிட்டெல்லாம் ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கலாம். நமக்கு நம்ம பையனோட சந்தோஷம்தான் முக்கியம்.
சரிங்க.
அம்மா.
என்னப்பா?
அம்மா, நம்ம கீர்த்திக்கு ஒரு எக்ஸாம் இருக்குதும்மா. அதுக்கு வேண்டி வெளியூர் போக வேண்டி இருக்கு. ஒரு ஒரு வாரம் ஆகுமா வர்றதுக்கு?
அப்படியாப்பா, கல்யாண வேலை வேற இருக்கு. இந்த நேரத்துல போயிட்டு வந்து கல்யாண வேலையெல்லாம் பார்க்கறதுக்கு நேரம் இருக்குமாப்பா?
அம்மா, இது முக்கியமான எக்ஸாம்மா, கீர்த்தி எழுதியே ஆகணும்னு சொல்றா. அதனால நானு, சாந்தி, கீர்த்தி மூணு பேரும் போயிட்டு வந்துடுறோம்மா. ஏன்னா அவ்வளோ தூரம் நீங்க வந்து அலைஞ்சு திரிஞ்சு கஷ்டப்பட வேணாம் பாத்தீங்களா? அதனால உங்களை அக்கா வீட்டுல விட்டுட்டு நாங்க மட்டும் போயிட்டு வந்துடுறோம்மா.
அப்படியாப்பா, சரிப்பா, போயிட்டு வாங்க. கிரணியும் கூட்டிட்டு போறீங்களாப்பா?
இல்லம்மா, அவனுக்கு ஸ்கூல் இருக்குல்ல. அவன் ஒரு வாரம் அங்க வந்தான்னா அப்புறம் ஸ்கூலு லீவ் ஆகி போயிடும். அதனால அவனையும் உங்க கூட அக்கா வீட்லயே கொண்டு விட்டுறேன். அங்கிருந்து அவன் ஸ்கூலுக்கு போய்க்கிட்டோம்.
ஹாய் மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்களுக்காக நாங்க வீடியோ போடுறோம்ல, எங்களுக்காக நீங்க ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க.